ஒரு அழகான கிராமத்தில் அன்பும் ஒற்றுமையுமாக வாழ்ந்த தம்பதிகள் ரவி மற்றும் லதா. ஒரு நாள் ரவி தனது தொழிலில் இருந்து குடும்பச் செலவுகளை சமாளிக்க முடியாத நிலைக்கு வந்தார். அதனால் அவர் வீட்டிற்கு வந்து, லதா, நம்ம குடும்பம் இப்போது வறுமையில் தள்ளாடுகிறது. சாப்பிடக்கூட எதுவும் இல்லை. நான் இந்த வேலையை விட்டுவிட்டு ஒரு நல்ல தொழிலைத் தொடங்க நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற என்று கேட்டார். அதற்கு லதா, நானும் சொல்ல வேண்டும்னு நினைத்தேன். வீட்டில் அரிசி பருப்பு எதுவும் இல்லை. என் பாட்டி எனக்கு கொடுத்த ஒரு நகை இருக்கிறது. அதை விற்று ஒரு தொழிலைத் தொடங்கலாம் என்றாள். ரவியும் அதற்கு சம்மதித்தார். இருவரும் சேர்ந்து அந்த நகையை விற்று பணம் பெற்றனர். அப்பணம் கொண்டு ஒரு உணவகத்தைத் தொடங்கினர். முதலில் தோசை, இட்லி, சாம்பார் வைத்து விற்றனர். ஆனால் வியாபாரம் அதிகம் நடக்கவில்லை. ஆனால் அவர்கள் மனம் தளராமல் புதிய யோசனையுடன் முனைந்தனர். முட்டை தோசை, மசாலா தோசை, பொடி தோசை, பொடி இட்லி, தட்டு இட்லி என்று பலவிதமாக செய்து விற்றனர். மக்கள் கூட்டம் அதிகரித்தது. வியாபாரம் சிறப்பாக ஓடியது. இருவருக்கும் பணப்பிரச்சனை நீங்கியது. அப்படியே கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக இருந்து குடும்பத்தை நன்றாக நடத்தி வந்தனர். இந்தக் கதையின் நெறி, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இருவரும் ஒன்றிணைந்து போராடினால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். நன்றி. வணக்கம்.